இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேய்ச்சல் முறை ஆடு வளர்ப்பு முறையை பற்றி கொஞ்சம் நம்ம இப்போ பேசுவோம். அது என்ன மேய்ச்சல் முறை ஆடு வளர்ப்பு முறை அப்படின்னா, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்கிட்ட தங்குறதுக்கும் இடம் இருக்காது. அதே மாதிரி அதாவது ஆடுகளுக்கு தங்குறதுக்கும் இடம் இருக்காது. இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு காசு போட்டு வந்துட்டு நம்மளால் பரண்மையிலையும் வந்துட்டு பண்ண முடியாது. ஸோ வந்துட்டு மேய்ச்சல் முறையை நாடுறோம். மேய்ச்சல் முறையை வந்துட்டு நம்ம பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா, நம்ம ஜஸ்ட்டு ஆடை மட்டும்தான் நம்ம வாங்குவோம். ஆடை வாங்கி அப்படியே இருக்கக்கூடிய இடங்கள்ல பக்கத்தில் இருக்கக்கூடிய சரௌண்டிங்கில் போயிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு மேய்ப்போம். மேய்ச்சிட்டு கொண்டு வந்து அப்படியே ஒரு இடத்துல வந்துட்டு சுற்றி அடைச்சிருவோம். இது வந்துட்டு மேய்ச்சல் முறை, அடைப்பு முறை, மேய்ச்சல் முறைங்கிறது இதுதான் ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா. இதில் என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் மேய்ச்சல் முறையில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இடங்களை வந்துட்டு உங்களுக்கு கிடைக்காது. ஓகேங்களா? இப்போ நீங்கள் பக்கத்தில் ஓட்டு போகிறீங்க அப்படின்னா நிறைய க கழனிக்காரங்க வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு திட்டுவாங்க. உங்களுக்கு உங்களுக்கு போதுமான இடம் இருக்காது. அப்படியே இடம் இருந்தாலும் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப லாங்காக கூட்டு போகிற மாதிரி இருக்கும். ரொம்ப லாங்காக ஓட்டிகிட்டு போயிட்டு மேய்ச்சிட்டு ஓட்டிகிட்டு போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு பிரச்சனை அப்படின்னா, திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மழை வந்துடுச்சு அப்படின்னா ஆடு வந்துட்டு மழையிலேயே நனையும். அதே மாதிரி ஆடு தங்குறதுக்கு ஒழுங்காக சேஃபாக இருக்காது. இப்போ நீங்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு கொட்டைகளை அரைச்சி வைக்கிறீங்க அப்படின்னா திடீர்னு வந்துட்டு சேஃபாக இருக்காது. பட்டியலில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய ஆ நாய் தாக்கம் வந்துட்டு அதிகமாக இருக்கும். இதை நீங்கள் சாட்டிஸ் இதை நீங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அப்படின்னா, இதை நீங்கள் ஓவர் கம் பண்ணி வரணும் அப்படின்னு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கொட்டைக்கை வச்சுருப்பாங்க. அந்த கொட்டகையில் பகல் ஃபுல்லாக ஓட்டிட்டு போயிட்டு பகல் ஃபுல்லாக மேய்ச்சிட்டு நைட்டில் கொண்டு வந்து கொட்டைகளை அடைச்சிருவாங்க. இது ஒரு மெத்தட் வந்துட்டு நம்ம பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இதில் ஒரு பெரிய ட்ராபேக் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஆடு வந்துட்டு டே டைம் ஃபுல்லாகவே வந்துட்டு இதில் தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்க முடியும். ஓகேங்களா? அதாவது பாருங்கள், நான் முதல்ல சொன்ன மெத்தட் இந்த பரண்மேல் பரண்மேல வள வளர்ப்பு முறையில் வந்துட்டு எவ்வளோ நமக்கு டைம் சேவ் ஆச்சு. அதை தவிர்த்து பார்த்திங்க அப்படின்னா இதில் கொட்டு தரைமுறை வளர்ப்பு முறையில் எவ்வளோ டைம் சேவ் ஆச்சு. இதில் பாருங்கள், சுத்தமாக டைமே கிடைக்கல நம்மளுக்கு. அதாவது ஃபுல் டைமும் வந்துட்டு இதுதான் பண்ணணும். ஏன்னா காலையில் ஓட்டிட்டு போவீங்க, நைட்டு வந்துட்டு ஆடு பட்டியிலேருந்து ஓட்டுவீங்க, காலையில் ஓட்டு போயிட்டு மறுபடியும் நைட்டு தான் ஓட்டுவீங்க. டே அந்த டே பகல் ஃபுல்லாக வந்துட்டு நீங்கள் ஆடு கூட தான் வந்துட்டு இருக்கணும். ஆடுங்களை ஆடுகளை தான் வந்துட்டு மேய்ச்சிட்டு இருக்கணும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, அப்போது இந்த மெத்தடில் இப்போ நான் சொன்ன சினாரியோட நீங்கள் வந்துட்டு கால்குலேட் பண்ணி பாருங்கள். எல்லா மெத்தட்லையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆடை பாதுகாக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன் கொடுக்குறது எல்லாமே வந்துட்டு ஓகே தான். பட் ஆனால் நம்மளுடைய உழைப்பை மட்டும் கவனிச்சுட்டே வாங்க. ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் இந்த மேய்ச்சல் முறையில் எவ்வளோ உழைப்பு இருக்குது. ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வந்துட்டு கஷ்டப்படணும், ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் ஓடிட்டு இருக்கணும், ஒரு நாள் ஃபுல்லாக வந்துட்டு நீங்கள் ஆடு மேய்க்கணும். அப்போ அப்போ தான் வந்துட்டு இந்த மெச் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். இங்கேருந்து லாங்காக ஒரு கிலோமீட்டர் ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு கூட்டிகிட்டு போகணும். ஓகேங்களா? அது மறுபடியும் அதே ஒன்றரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் வந்து நைட்டு போய் போய் கூட்டிகிட்டு வரணும். ஒவ்வொரு ஆடும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தெரு மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நாய்க்கு கடிக்குமா, இதை வந்துட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்துட்டு வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். இதெல்லாம் வந்துட்டு இந்த மேய்ச்சல் முறையில் பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய ப்ராப்ளம்லாம் இருக்குது. ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இல்லையா? ஸோ இந்த முறையை தான் நம்ம கையாண்டாகணும். இதில் ரொம்ப அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரொம்ப நிறைய ஆடுலாம் வந்துட்டு வச்சுக்க முடியாது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ஆடு நூறு ஆடு தான், நூறுக்கு மேலாம் வந்துட்டு நம்மளால் மேய்ச்சிக்க முடியாது. நம்மளால் வந்துட்டு கேப் அப்படி நம்மளால் வந்து பண்ணிக்க முடியாது. ஸோ இந்த மெத்தடில் இவ்வளோ உழைப்பு இருக்குது. அப்படியே பாருங்கள், அடுத்த மெத்தடில் வந்து தரைமுறை வளர்ப்பு முறையில் ஜஸ்ட்டு தங்குறதுக்கு ஒரு இடம், அடுத்தது கட்டுத்தறதுக்கு ஒரு இடம், எல்லாமே வந்துட்டு இருக்கக்கூடிய இடத்துல தான் இருக்குது. அதாவது நம்ம வீட்டுக்குள்ளே வீட்டாண்டே தான் இருக்குது. நம்ம போயிட்டு ஜஸ்ட் போ தீனி மட்டும் அள்ளி போட போகிறோம். ஓகே, அவ்வளோதான். இது வந்து நம்ம எடையை வந்து கூட்டு போக முடியாது இந்த மெத்தடில். பரன்மேல் வளர்ப்பு முறை பாருங்க, அதை விட ரொம்ப டைம் நம்மளுக்கு சேவ் ஆகுது. ஜஸ்ட் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். போயிட்டு தீவனங்களை ஏற்ற மாதிரி இது சாப்பில் கட்டு கட் கட் பண்ணி வந்துட்டு நம்ம போட்டுற போகிறோம். ஓகேங்களா? இது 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 வந்துட்டு ரொம்ப இன்னும் டைமிங் சேவிங். இப்போ நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மெத்தட்லுமே தரைமுறையில் மேய்ச்சல் முறையில் வளர்த்தாலும் சரி, தரைமுறையில் வளர்த்தாலும் சரி, பரன் மேலே வளர்த்தாலும் சரி, நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய நம்ம அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய டைமிங்கை தான் நம்ம பார்க்கணும். டைமிங் மீன் என்ன, நம்ம அதில் போடக்கூடிய உழைப்பை தான் பார்க்கணும். இதில் எவ்வளோ இப்போ இவ்வளோ இதில் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் உழைப்பு போகிறீங்கன்னா அதில் நாற்பது பர்சன்டேஜ், அதில் பத்து பர்சன்டேஜ் தான் போடுவீங்க பரன் மேலே வளர்ப்பு முறையில். அப்போ உழைப்பு கம்மியாக கம்மியாக உங்களுக்கு ரெவன்யூ அப்படிங்கிறது எப்படி அதிகமாக ஜென்ரேட் பண்ணும். எல்லா முறையிலுமே சேம் உங்களுக்கு லாபம் தான் வந்துட்டு கிடைக்கும். ஆனால் வந்துட்டு எப்படி நீங்கள் லாபத்தை அதிகப்படுத்தணும் அதிகப்படுத்த முடியும் அப்படின்னா, நீங்கள் கொடுக்கக்கூடிய உழைப்பு கம்மிப்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அப்படின்னா டைமிங் உங்களுக்கு கிடைக்கும். டைமிங் கிடைக்கிறது மூலியமா அதிக வேற ஒரு பிஸ்னஸ் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். இப்படி தான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு லாபம் வந்துட்டு உங்களுக்கு இரட்டிப்பாக்க முடியும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பத்து மணி நேரம் ஒரு ஒரே பிஸ்னஸ், அதாவது ஒரே முறையை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் அதுவே பரன்மேலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் தான் நீங்கள் அதில் டைம் இன்வெஸ்ட் பண்ண போறீங்க. அடுத்து உங்களுக்கு வந்து எட்டு மணி நேரம் சேவ் ஆகுது. இந்த எட்டு மணி நேரத்தில் வந்து நீங்கள் வேறு பிஸ்னஸ் பண்ணுவீங்க இல்லைங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த எட்டு மணி நேரத்தில் வந்துட்டு கோழியை பார்ப்பீங்க, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதனா பெட்டு வளர்க்குறீங்க அப்படின்னா அதை போயிட்டு பார்ப்பீங்க. ஓகேங்களா? இப்போ முயலை பார்ப்பீங்க, அந்த மாதிரி வேறு எதனா பெட்டு வளர்க்குறீங்க அதை போய் பார்ப்பீங்களா? ஸோ இதை தான் நீங்கள் நோட் பண்ணணும். அப்போ அதில் ஒரு ரெவன்யூ ஜென்ரேட் ஆகுது இல்லையா? ஸோ இப்படி தான் வந்துட்டு லாபத்தை நீங்கள் வந்துட்டு கணிக்க முடியும். ஓகேங்களா? ஒவ்வொரு பிஸ்னஸுமே லாபம் அப்படிங்கிறது நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட்டில் தான் இருக்குது. ஓகேங்களா? இது வந்துட்டு நீங்கள் த ஆடு வளர்ப்பு முறையை வந்து தப்பு சொல்ல முடியாது. அதே மாதிரி ஆடுகளை ப்ரீடை வந்து நீங்கள் தப்பு சொல்ல முடியாது. ஓகேங்களா? நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய மெத்தட் வந்துட்டு எப்படின்னு எப்படிப்பட்டதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் மேய்ச்சல் முறையில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, மேய்ச்சல் முறையை நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் எப்பயும் மேய்ச்சல் முறை தான் மே மேய்ச்சல் முறையை எடுக்கிறீங்க அப்படின்னா இன்வெஸ்ட் அப்படிங்கிறது சுத்தமாக வந்துட்டு கம்மி, வெறும் அது ஆடுக்கு மட்டும் தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஓட்டிட்டு போகிற லேண்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அப்படியே ஓட்டிட்டு போயிட்டு பொது அப்படியே மேய்ச்சி கூட்டு வந்துட்டு போகிறீங்க. ஓகேங்களா? இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் கம்மி. ஆனால் உழைப்பு பாருங்கள், டே அந்த டே ஃபுல்லாக அந்த பகல் ஃபுல்லாக வந்துட்டு நீங்கள் அதுக்கு வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் டைமிங். ஓகே, உங்களுக்கு டைமே கிடைக்காது. ஓகேங்களா? இது ஒரு மெத் இதில் ஒரு டி இதில் ஒரு இதில் இதில் ஒரு வந்துட்டு டிராபேக் இருக்குது. அதே மாதிரி தரைமுறையில் வளர்ப்பு முறையில் என்ன பண்ணிருக்கோம், அதாவது உங்களுக்கு வந்துட்டு தங்குறதுக்கு ஒரு இடம், அதே மாதிரி கட்டுத்தரக்கு ஒரு இடம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் டைமுக்கு மட்டும் வீட்டுக்கு வந்துடுவீங்க, மற்ற டைமுக்கு போயிட்டு மறுபடியும் என்னென்ன டைமுக்கு தீனி போடுறோமோ அந்த டைமுக்கு வந்து போட்டு நீங்கள் வந்துட்டு பண்ணுவீங்க. இது வந்துட்டு ரெண்டாவது மெத்தடு தலைமுறை வளர்ப்பு முறையில். இங்கேயே வந்துட்டு டைமிங் உங்களுக்கு ஓரளவுக்கு சேவ் ஆகும். அதே மாதிரி பரன்மேல் வளர்ப்பு முறை பண்ணால் காலையில் போகிறீங்களா, அந்த ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் உங்களுக்கு. அடுத்து அப்படியே நீங்கள் வந்துட்டு வந்துட்டு வரணும். ஸோ ஒவ்வொரு மெத்தடுக்குமே டைமிங் சேவ் ஆகுது பற்றி அந்த டைமிங் அந்த டைமிங்கை வச்சு நம்ம அடுத்த பிஸ்னஸில் அடுத்த வேலையில் வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணுறது மூலியமாக தான் நம்மளுக்கு ரெவன்யூ அப்படிங்கிறது நம்ம லாபம் அப்படிங்கிறது அதிகமாகும். மற்றபடி நீங்கள் ஆடு வச்சிருக்கிற ஆடு எல்லாமே ஒரே லாபத்தை தான் கொண்டு வரும். இது வந்துட்டு நீங்கள் நடத்து நீங்கள் வளர்க்கக்கூடிய முறையை வந்துட்டு டிபெண்ட் பண்ணிலாம் இருக்காது. ஓகேங்களா? நீங்கள் கரெக்டாக வந்துட்டு மெயின்டைன் ஒவ்வொரு முறையும் எந்த முறையை சூஸ் பண்ணி அந்த முறையில் கரெக்டாக நீங்கள் ஆடு பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கரெக்டாக தான் வரும். ஓகேங்களா?
நீங்கள் என்னையை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் எந்த மெத்தடை சூஸ் பண்ணாலுமே கூட நீங்கள் வேற ஒரு பிஸ்னஸில் கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை நீங்கள் வந்துட்டு ஏற்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? அவ்வளோதான் நான் சொ அது அவ்வளோ அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா எல்லாமே எல் நம்ம உங்களுடைய டைமிங் எல்லாமே ஒரே பிஸ்னஸ்லேயே ஒரே இதில் வந்துட்டு போடுற மாதிரி வந்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணாதீங்க. இப்போ நாலு மணி நேரம் நீங்கள் ஆடு ஓட்டுற இந்த நாலு மணி நேரம் கூட்டின்னு வந்து நீங்கள் கூட்டின்னு வந்து விட்டுறணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நாலு நாலு மணி நேரத்தை வந்து வேற ஒரு பிஸ்னஸ்ல வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமிங் போட்டு ஷெட்யூல் போட்டு நீங்கள் பண்ணுறது மூலியமாக மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ என்னைய கேட்டிங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா ஓகே, ஆனால் ஃபுல் டைமாக எப்பயுமே ஒரு பத்து வருஷமோ இல்லை இருபது வருஷமோ ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு கூட நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதே முறையை நீங்கள் பின்பற்றிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு லாபம் நஷ்டம் வந்துட்டு வந்துடும், உங்களுக்கு சலிப்பு தட்டிடும். ஓகேங்களா? இப்படி பண்ணி தான் நிறைய பேர் பிஸ்னஸை விட்டு ஓடி போயிடுறாங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நீங்கள் ஆடு வளர்க்குறீங்களா, எந்த மெத்தட் வேணாலும் அடுத்து வந்துட்டு பரனுக்கு நீங்கள் வந்துட்டு போயிடணும். ஓகேங்களா? பரனுக்கு போயிட்டு அங்கேயும் வந்துட்டு ஓடிடக்கூடாது. அப்படியே நின்று நீங்கள் நீங்கள் வந்துட்டு வைராக்கியமாக நின்று அதை வந்துட்டு நின்று நின்று அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் போனால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். நீங்கள் நிறைய பேர் பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா வராங்க, மேய்ச்சல் முறையில் பண்ணுறாங்க, கஷ்டமாகுதுன்னு அடுத்த முறைக்கு போகிறாங்க, தரைமுறை வளர்ப்புக்கு அங்கேயும் கஷ்டமாகுதுன்னு பரனுக்கு போகிறாங்க, அங்கேயும் கஷ்டமாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒன் ஒன் இயர் டூ இயரில் அப்படியே விட்டுட்டு அப்படியே ஓடி போயிடுறாங்க. ஓகேங்களா? இந்த தப்புலாம் நீங்கள் வந்துட்டு பண்ணக்கூடாது. ஸ்டார்டிங்கில் வாங்க, அனுபவத்தை வந்துட்டு கற்றுக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பரனுக்கு போங்க. பரனில் வந்துட்டு கற்றுக்கிட்ட அனுபவத்தோட இன்னும் அதிகமாக கற்றுக்கிட்டு இன்னும் அதிகமாக அதாவது என்ன இன்புட் அதிகமாக கொடுக்கணும். ஓகேங்களா? இன்னும் ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணி அதில் ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்துட்டு பண்ணணும். ஓகேங்களா? உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்கள் நிறைய இந்த ஆடு வளர்ப்பு முறையில் இந்த மூணு விதமான முறையை நான் சொல்லியிருப்பேன். தரை முறை ஆடு வளர்ப்பு முறை, மேய்ச்சல் முறை ஆடு வளர்ப்பு முறை, பரன்மேல் ஆடு வளர்ப்பு முறை. இந்த மூணு மெத்தட் வந்து நான் சொல்லியிருப்பேன். இந்த மூணு மெத்தட்லுமே லாபம் எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா மூணுமே லாபம் தான் இதில். ஓகேங்களா? நீங்கள் என்ன பண்ணாலும் மூணு மெத்தடுமே லாபம் தான். நம்ம என்ன பார்க்கணும், எதில் உழைப்பு எதில் எந்த மெத்தடில் அதிகமாக இருக்குங்கிறது தான் நம்ம வந்துட்டு இதில் பார்க்கணும். ஓகேங்களா? நம்மளோட உழைப்பு அதிகமாக கம்மியாக்கிக்கிட்டு டைமிங்கை சேவ் பண்ணிக்கிட்டு அதுலேருந்து வேறு வேற ஒரு பிஸ்னஸ் நம்ம வந்து பண்ண முடியும், பண் பண்ணணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு ரெவன்யூ அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா வரும். ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எந்த மெத்தடை சூஸ் பண்ணாலும் அதில் one year two year compulsory இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் நீங்கள் அடுத்த பிஸ்னஸ்க்கு அடுத்த மெத்தடுக்கு மூவ் ஆகணும், இல்லை அடுத்த பிஸ்னஸ்க்கு மூவ் ஆகணும். ஒன் இயர் டூ இயர் கூட த்ரீ இயராச்சும் அட்லீஸ்ட் இருக்கணும். அதுக்கு அடுத்து ஒன் இயர் டூ இயர் இருந்துட்டு நான் மறுபடியும் அதே மெத்தடே கண்டினியூலாக நீங்கள் வந்துட்டு பண்ணக்கூடாது. அதே மெத்தடை கண்டினியூ பண்ணிங்கன்னா இப்போ நீங்கள் அது மறுபடியும் உங்களுக்கு லாஸில் தான் போகும். ஏன் அப்படின்னா நீங்கள் அடுத்து அப்டேட் பண்ணல, பண்ணி அடுத்து பண்ணி அப்டேட் பண்ணி அடுத்த முறைக்கு போகணும். இப்போ தரைமுறையில் வளர்த்துட்டு இருக்கீங்க, அது ஒரு அதுவே ஒரு ரெண்டு வருஷம் வளர்த்துட்டீங்க, அடுத்து மூணாவது வருஷத்துல வந்து பார்த்தீங்கன்னா கம்பல்சரி வந்துட்டு பண்ணையை போட்டு தான் ஆகணும். ஓகேங்களா? உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். அப்போ இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக பண்ணையை போட்டுருவீங்க. பண்ணையை போட்டுனா மட்டும்தான் உங்களுக்கு வேலை குறையும். வேலை குறைஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அதிக இன்வெஸ்ட் பண்ணால் ஆடுகளுடைய கவுண்டிங் அதிகப்படுத்துவீங்க. கவுண்டிங் அதிகப்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சேல் அதிகம், உங்களுக்கு வந்துட்டு லாபம் அப்படிங்கிறது அதிகமாக நடக்கும் சேல்ஸ் ஆச்சுன்னா. ஓகேங்களா? ஸோ இதுதான் இதில் இருக்கிற விஷயம். உங்களுக்கு எந்த மெத்தடை சூஸ் பண்ணாலுமே உங்களுக்கு எப்படி கன்வீனியன்ட்டாக இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் அந்த மெத்தடை சூஸ் பண்ணி வந்துட்டு பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ thank you. அடுத்து இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். பாய்.